சட்டமன்ற உறுப்பினர் திரு எழிலன் தற்போது செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். நேரடி காட்சிகளை பார்க்கலாம்.
ஆம்புலன்ஸ் ஸ்டேஷனுக்கு 108ஓட கால் சென்டர்லேருந்து விஸ்வான்ற தொலைபேசி எண்லேருந்து ஒரு ஃபோன் வந்திருக்கு. அதாவது கூட்டத்தில் ஒரு மயக்கப்பட்டு விழுந்திருக்காங்க. அதில் வந்து ஒரு லேடி பேசியிருக்காங்க. சீக்கிரம் வாங்கன்னு சொன்னோடனே மேப் பண்ணி, ஜியோ மேப் பண்ணி அருகில் இருக்கிற துறையூர் ஃபயர் ஸ்டேஷனில் இருக்க 108 ஆம்புலன்ஸ்ல வந்து எமர்ஜென்சி டிரைவரும் எமர்ஜென்சி டெக்னீஷியன் ஹேமலதா அவர்களும் விரைந்திருக்காங்க அந்த ஸ்பாட்டுக்கு. அந்த ஸ்பாட்ல போகும்போது இன்னும் அந்த பொதுக்கூட்டம் ஆரம்பிக்கல, பொது மீட்டிங் ஆரம்பிக்கல, ரோடு ரேலி ஆரம்பிக்கல. ஆனால் உடனே வந்து அந்த ஆம்புலன்ஸ் டிரைவரை வந்து அந்த ஆம்புலன்ஸை தடுத்து நிறுத்தி அந்த ஆம்புலன்ஸ் டிரைவரோட ஐடி கார்டை பிடுங்கி சட்டையை பிடுங்கி தாக்குதல் நடந்திருக்கு. பிறகு பின்னாடி இருக்க டோர் ஓபன் பண்ணி அந்த எமர்ஜென்சி மெடிக்கல் டெக்னீஷியன் ஹேமலதா அவர்கள் போட்டிருந்த பேட்ச், அவங்க போட்டிருந்த ஓவர் கோட்டை வந்து பிடுங்கியிருக்காங்க. அவங்களுக்கு தெரியல, தாக்குனவர்களுக்கு தெரியல. ஹேமலதா அவர்கள் வந்து ஒரு பிரெக்னென்ட் லேடி, 7 மாசம் பிரெக்னென்ட் உள்ளவங்க, இன்னும் 2 மாசத்துல மெட்டர்னிட்டி லீவ்ல போறாங்க. பிரசவத்திலையும் மக்களுக்கு எமர்ஜென்சி சர்வீஸ் செய்யலான்னு போறவங்களை வந்து இப்படி பண்ணியிருக்காங்க. இவங்க 2 பேரும் தாக்கப்பட்ட உடனே போலீஸ் வந்து அப்புறப்படுத்தி அவங்கள வந்து திருப்பி ரிட்டர்ன் பண்ணியிருக்காங்க. இது என்ன அடிப்படைனா, என்டையர் 108 ஆம்புலன்ஸ் சர்வீசஸோட ட்ராக்கிங் மெக்கானிசமும் ஃபோன் கால்ஸும் வந்து EMRIல இருக்கு. ஃபர்ஸ்ட் ரெஸ்பாண்டன்ட் கால் எப்படி உங்களை கூப்பிட்டுருக்காங்க, ஸ்டேஷன் எப்படி மேப் பண்ணிருக்காங்கன்னு அந்த கால் ட்ரேஸ் பண்ணிருக்காங்க. அந்த காலோட ஆடியோ ரெக்கார்டிங்ஸ் இருக்கு. பிறகு இந்த சம்பவம் முடிந்த பிற்பாடு யார் மயக்க போட்டு விழுந்தாங்க, அந்த நபர் யார், விஸ்வா நபர் எடுக்கும்போது விஸ்வானா சொல்லியிருக்காரு, அங்க நாங்க இருந்தோம் அந்த மீட்டிங்ல, எனக்கு படிப்பறிவு தெரியாது, ஒரு பெண் இருந்தாங்க, அவங்க கூட்ட மயக்க போட்டு வந்தவரை பத்தி விஷயத்த சொல்லுங்கன்னு விஸ்வா சொல்லியிருக்காரு. ஆமா, அப்புறம் 1 hour கழிச்சு அவர் மயக்க தெளிஞ்சு அவங்க மருத்துவமனைக்கு கூட்டு போறேன்னு அவங்க ஃபேமிலி கூட்டு போனதாகவும் தகவல் தெரிவிச்சிருக்காரு. நான் என்ன சொல்ல வரேன், ஒரு மருத்துவரா சொல்றேன், சப்போஸ் அந்த பாதிக்கப்பட்ட நபருக்கு வலிப்பு தன்மையோ இல்ல இருதய பாதிப்போ இல்ல ரத்த குழாய் அடப்போ வெடிப்போ இருந்திருந்தா அதுக்கு உயிருக்கு ஆபத்தான சூழல் ஏற்படுத்த நிலை ஏற்பட்டிருக்கும். அதுக்கு யார் பொறுப்பெடுப்பா என்ற கேள்வி அடிப்படை. உங்களுக்கு நல்லா தெரியும், தமிழ்நாட்டில் நீங்க ஊடகவியலாளர்களா இருக்கட்டும், சமூக செயற்பாட்டாளர் இருக்கும், ஆம்புலன்ஸ், அது தனியார் ஆம்புலன்ஸோ கவர்மெண்ட் ஆம்புலன்ஸோ எல்லாம் வித்தியாசம் இல்லாம ஆம்புலன்ஸ் சைரன் கேட்டாலே நம்ம என்ன பண்ணுவோம், வண்டியை வந்து வழி விட்டு மனித இணையத்தின் அடிப்படையில மக்கள் இருக்கிற பண்பு, அடிப்படை பண்பு, உயிர் காக்கும் பண்பு வந்து விலகி விட்டுருவோம். நிறைய மீட்டிங்ஸ் நடக்கும், அரசியல் கட்சிகள் அப்பாற்பட்டு சமுதாய காலத்துல நிறைய மீட்டிங்ஸ் நடக்கும்போது ஆம்புலன்ஸ் வரும்போது மீட்டிங்கை நிறுத்தி அந்த ஆம்புலன்ஸ்க்கு உண்டான வழியை வந்து விடுறதுதான் இந்நாள் வரைக்கும் தமிழ்நாட்டில் அனைத்து சமூக இயக்கங்களும் அனைத்து அரசியல் கட்சிகளும் உருவாக்கின மாண்பு, அதை நம்ம பெருமைப்பட்டு இருந்தோம். ஆனா முதல்வராக இருந்தவர் எதிர்கட்சி தலைவராக இருக்கிறவர், பிரதான ஒரு அரசியல் கட்சியை வந்து வழி நடத்துறவர், ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவர் மேல வந்து காழ்ப்புணர்ச்சி காட்டுறது வந்து எந்த விதத்துல இது நியாயம் என்ற அடிப்படை தான் இந்த விஷயம். சப்போஸ் அவர் அன்னைக்கு அந்த ஆம்புலன்ஸ் டிரைவர் வந்து என்னோட பொதுக்கூட்டத்தை வந்து நிறுத்தத்துக்கு சதி பண்றாங்க அப்படி சொல்ற கூற்று இல்லாம இருந்திருந்தா, அதாவது ஆம்புலன்ஸ் டிரைவரை நாங்க வந்து நோயாளியா மாத்தி அதே ஆம்புலன்ஸ்ல வழி அனுப்புவோம்னு சொல்லாம இருந்திருந்தா இந்த சம்பவம் நடந்திருக்காது. அப்ப ஒரு பொறுப்புணர்ச்சியோட ஒரு வேண்டுகோள் என்னன்னா, அனைத்து சமுதாய இயக்கங்கள் உள்ள தலைவர்களுக்கும் அனைத்து அரசியல் கட்சிகள் உள்ள தலைவர்களுக்கும் இது ஒரு தவறான முன்னுதாரணமாக ஆகக்கூடாதுன்னு என்ற செய்தியை வந்து நம்ம தான் கொண்டு போய் சேர்க்கணும். சில பேர் சொல்றாங்க ஆம்புலன்ஸ் இல்லாம மிஸ்யூஸ் பண்றாங்க, ஆள் இல்லாம மிஸ்யூஸ் பண்றாங்க அப்படி சொல்றாங்க. எந்த திட்டங்களும் பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு எலிமெண்ட் மிஸ்யூஸ் எலிமெண்ட் இருக்கும். அதுக்காக பிரதான நல்ல நோக்கத்துக்காக ஒரு எமர்ஜென்சி சர்வீசஸ்ல வந்து இந்த மாதிரி ஒரு மருத்துவத்துறை சார்ந்த சர்வீசஸ்ல வந்து இந்த மாதிரி ஒரு எதிர்கட்சி பொறுப்புல இருக்கிறவங்க செய்தி வந்து எந்த மாதிரியான விளைவுகளை வந்து ஏற்படுத்துவோம் என்று சொல்றது தான் இந்த ஒரு எடுத்துக்காட்டா இருக்கு. அப்ப அடிப்படையிலேயே அவர் வந்து வேண்டுகோள் என்னன்னா, அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் அனைத்து சமுதாய இயக்க தலைவர்களுக்கும் அவசர சிகிச்சை அடிப்படையில் இருக்கும் போது அதுக்கு ஒரு 2 நிமிஷம் தான் ஆகும். ஒரு ஆம்புலன்ஸை கிளியர் பண்றதுக்கு என்ன ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் தான் ஆகும். அந்த 2 நிமிஷம் 3 நிமிஷம் நாம் வந்து வழி விட்டு நம்ம இழந்த மானத்தை மீட்டெடுக்கிறதுக்கு அனைவரும் முன்னெச்சரிக்கை முன்னெடுப்புகள் நம்ம எடுக்கணும். அந்த செய்தியை வந்து உங்க தொண்டர்கள்கிட்டையும் சமுதாயத்தில் இருக்கிற
மயங்கி விழுந்தவரை அழைத்துச் செல்லவே ஆம்புலன்ஸ் வந்ததாக தற்போது சட்டமன்ற உறுப்பினர் எழிலன் விளக்கம் அளித்திருக்கிறார். அதன் காட்சிகளை தற்போது பார்த்தோம்.